வணக்கம், நான் Deva.
Living in the end நம்ம உறவுகள் சம்மந்தப்பட்டதா இல்லை ரியாலிட்டி சம்மந்தப்பட்டதா? ரியாலிட்டி சம்மந்தப்பட்டது. அதாவது உண்மையிலே இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம அனுபவபூர்ணமாக உணர்ந்து நாம் அந்த இறுதி நிலையிலேயே நம்ம வாழ்கிறத தான் லிவிங் இன் the end அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கோ உறவுகளுக்கோ எந்த ஒரு விஷயமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நம்ம சம்பாரித்து வச்ச பேர், புகழ், நம்மளோட கேரக்டர், இது எல்லாத்தையுமே தாண்டி இங்கே உண்மையிலே என்ன நடக்குது, நம்ம உடல் அளவில், நம்ம மனதளவில், இந்த ரெண்டுமே நம்ம அனுபவங்கள்ங்கிற விஷயத்தை எப்படி உருவாக்கி வச்சுருக்கு, இது எல்லாமே இங்கே எந்த பேஸில் இயங்குதுங்கிறத அனுபவபூர்ணமாக நீங்கள் உணரும்போது நீங்கள் ஒரு அதுதான் இறுதி நிலைன்னு சொல்லலாம். ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுவீங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் வந்துடும். அப்போ நீங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க இல்லையா, அதுதான் வந்து லிவிங் இன் the end. ஆனால் இது வந்து நம்ம முயற்சியால் நடக்காது. நீங்கள் ரொம்ப வாழ்க்கையை ரொம்ப நுணுக்கமாக பார்க்க ஆரம்பிக்கும் போது, அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் அதிகரிக்கும் போது, இன்னும் அதிகமாக சொல்லணுன்னா நீங்கள் உண்மையிலேயே எனக்கு தெரியலேங்கிறத உணரும் போது இந்த விஷயம் நடக்கும். இது படிப்படியாக நடக்கும். அப்படி நடக்கும்போது அது பிரமாதமாக இருக்கும். நன்றி.